நீ உண்மையான ஆம்பளைகளா இருந்தா காவல்துறையினரை எதிர்க்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டீங்களா? நேருக்கு நேரம் மோதி இருக்கணும். அது என்னோட பின்னாடி பின்னாடி நின்று தாக்கி இருக்கிறீங்க நீங்க. ஒரு கட்சிக்காரன் என்னடான்னா எஸ்பி வருண் அவர்களை மிரட்டுறான், இன்னொரு கட்சிக்காரன் என்னடா அண்ணா காவல் ஆய்வாளரை மிரட்டுறான், பப்ளிக் என்னடா அப்படின்னு பாத்தீங்கன்னா கா டிஎஸ்பியை மிரட்டுறாங்க. இது தமிழ்நாடா இல்ல பாகிஸ்தானா? காவல்துறையினருக்கே பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறப்ப என்ன ஒரு இது இது கூடிய சீக்கிரம் பாத்ரூம்ல நல்ல மாவு கட்டு போட்டு வலிக்கு உழுக வைக்கணும். இந்த வீடியோ பாத்தீங்க அப்படின்னா விருதுநகர் மாவட்டத்தில் Aruppukottai யில் நேற்று டிஎஸ்பி காயத்ரி சகோதரி அவர்களை தாக்கிய சம்பவம் தமிழ்நாட்டில் மிக பரவலாக போய்கொண்டிருக்கிறது, வலைதளங்களிலும் போய்கொண்டிருக்கிறது. இந்த செயலை செய்த அந்த அயோக்கியர்களை சஷ்டி சேனா இந்து மக்கள் இயக்கம் வன்மையாக கண்டிக்கின்றது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா டிஎஸ்பி காயத்ரி அவர்களுக்கு ஆதரவாக உடனடியாக எஸ்பி அவர்கள் தலைமையில் காவல்துறையினர் இறங்கி அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து கைது செய்து கைது செய்து நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள். பாராட்டுக்குரிய விஷயம். இது போன்ற நிக நிகழ்வுகள் இனி வருங்காலத்தில் தமிழ்நாட்டில் நடக்காமல் இருக்க வேண்டும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா போலீஸ்க்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா அந்த தமிழ்நாட்டில் இருக்கிற மாதர் சங்கங்க எல்லாம் குரல் கொடுக்கறது இல்ல. எத்தனையோ கட்சிகள் இருக்கு, அவங்களும் குரல் கொடுக்கறது இல்ல. அதாவது ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்குங்க, தமிழ்நாட்டுல வந்து ஒரு நாளைக்கு காவல்துறையினர் இயங்காமல் போயிட்டாங்க அப்படின்னா உண்மையாலுமே காவல்துறை செயல்படவில்லை என்றால் ஒட்டுமொத்த தமிழ்நாடு வந்து பாத்தீங்க அப்படின்னா சுடுகாடா மாறி உட்கார்ந்துரு, சரியா? அதுமா இதே மாற தொடர்ந்து காயத்ரி சகோதரியை தாக்கிய அந்த கயவர்களுக்கு தான் நான் சொல்றேன், ஏண்டா நீ உண்மையான ஆம்பளைகளா இருந்தா காவல்துறையினரை எதிர்க்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டீங்களா? நேருக்கு நேரம் மோதி இருக்கணும். அது என்னோட பின்னாடி பின்னாடி நின்று தாக்கி இருக்கிறீங்க நீங்க, பின்னாடி நின்று தாக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்க. அதே மாதிரி தன்னை தாக்குனாலும் பரவாயில்லைன்னு போட்டு சகோதரி டிஎஸ்பி அவர்கள் வந்து அவங்க கிட்ட கீழ இறங்கி போய் சமாதானமாகவும் பேசிருக்காங்க. அவங்க வந்து எந்த அளவுக்கு உயர்ந்து நிற்கிறாங்க. அதனால காவல்துறையினருக்கு ஒரு பிரச்சனை என்றால் பொதுமக்களாகிய நாம் அனைவரும் உறுதுணையாக நிற்க வேண்டும், சரியா? இப்படியே எனக்கு என்ன எனக்கு என்னன்னு போயிட்டே இருந்தீங்கன்னா ஒண்ணும் செய்ய முடியாது. ஒரு கட்சிக்காரன் என்னடான்னா எஸ்பி வருண் அவர்களை மிரட்டுறான், இன்னொரு கட்சிக்காரன் என்னடா அண்ணா காவல் ஆய்வாளரை மிரட்டுறான், பப்ளிக் என்னடா அப்படின்னு பாத்தீங்கன்னா டிஎஸ்பியை மிரட்டுறாங்க. இது தமிழ்நாடா இல்ல பாகிஸ்தானா? காவல்துறையினருக்கே பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறப்ப என்ன ஒரு இது இது சொல்லுங்க பார்க்கலாம். அதனால இந்த தாக்குன இந்த அயோக்கியர்களை கூடிய சீக்கிரம் பாத்ரூம்ல நல்ல மாவு கட்டு போட்டு வலிக்கு உழுக வைக்கணும். தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அனைத்து எஸ்பி காவல் ஆணையாளர் அவர்களும் அந்தந்த காவல் துறையில் இருக்கும் என் சகோதர சகோதரிகளுக்கு நீங்க இதே மாதிரி நடவடிக்கை எடுத்தா தான் அவங்க எல்லாம் வந்து பாதுகாப்பா இருக்க முடியும். சரிங்களா? இந்த அயோக்கிய செயலை செய்த அந்த அயோக்கியர்களுக்கு கண்டிப்பாக தகுந்த பாடத்தை வந்து காவல்துறையினர் கொடுத்தே தீரணும். இவனுங்களுக்கு நீங்க சரியான பாடத்தை போட்டுனீங்க அப்படின்னா தான் தமிழ்நாட்டுல மத்தவனுங்க வந்து காவல்துறையினர் தொடர்றதுக்கே யோசிப்பாங்க. ஏண்டா அட வெங்காயங்களை, அவங்களும் வந்து ஒரு மனிதர்கள் தானே. எத்தனை காவல்துறையினருக்கு வந்து நல்ல கா அதிகாரிகளா இருக்கிறாங்க, எதுக்கடா இந்த மாதிரி தாக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கிறீங்க? அது ஒரு பெண் என்று பாராமல் நான் வந்து காயத்ரி டிஎஸ்பி மேடம் அவங்களுக்கு களத்துல இறங்கணும்னு தான் பார்த்தேன். ஆனா உடனடியா எஸ்பி அவர்கள் வந்து நடவடிக்கை எடுத்துட்டாங்க. அதனால காவல்துறை எடுத்த நடவடிக்கையை மீறி நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. இருந்தாலும் எங்களுடைய குரல் தமிழ்நாட்டில் எங்கு காவல்துறையினருக்கு ஒரு பிரச்சனை என்றாலும் களத்தில் சஷ்டி சேனா இந்து மக்கள் இயக்கம் உறுதுணையாக இருக்கும். நான் வந்து இன்னைக்கு இந்த அளவுக்கு காவல்துறையினரிடம் உறுதுணையாக காவல்துறையினருக்காகவும் மற்றும் இந்த அளவுக்கு நாங்கள் மாற்றங்கள் வந்திருக்கிறதுக்கு காரணம் முழுக்க காரணம் எங்களது உளவுத்துறை அதிகாரி ஏ சி மகேஸ்வரன் அவர்கள், கனக சபாபதி அவர்கள் இருவரும் தான் வந்து மிக முக்கிய காரணம். எனவே காவல்துறையினருக்கு ஒரு பிரச்சனை என்றால் தமிழ்நாட்டில் இருக்கும் எல்லா அமைப்புகளும் ஒன்று சேர்ந்து நல்லவர்களுக்கு குரல் கொடுக்க வேண்டும் என்று இந்த தருணத்தில் கோரிக்கை வைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.